வணக்கம் மக்களே! இந்த வருடத்தோட ரெண்டாவது வாரத்துல நம்ம அடியெடுத்து வைக்க போறோம். வரக்கூடிய வாரத்துல நம்ம மார்க்கெட்ல ரொம்ப முக்கியமா ப்ளே பண்ணக்கூடிய சில செய்திகளை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே பல பங்குகள் பற்றியான அப்டேட்டும் வந்து நம்ம ஒண்ணொண்ணா வந்து நம்ம பார்க்க போறோம். மொதல் நம்ம மார்க்கெட்டோட அப்டேட்டை வந்து பார்த்துருவோம். ஸோ நிஃப்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு பீக், புது ஒரு உச்சத்துல தான் நிஃப்டி ஃபிஃப்டியும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு கெட்ட செய்தி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை தாக்குறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நாளைக்கு வெடிஞ்சாதான் தெரியும் இது நம்ம மார்க்கெட்லேயே எந்த அளவுக்கு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன செய்தின்னு எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அமெரிக்கா பார்த்தீங்கன்னா வெனிசுலாவை தாக்குனது தான் ஒரு பெரிய செய்தியாக இருக்குது. ஸோ இப்போது அனலிஸ்டெல்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா க்ரூட் ஆயிலோட விலை நாளைக்கு ஏறும், கேப் அப் ஓப்பனிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. கூடவே கோல்டு, சில்வர் இதோட விலையும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் நாளைக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை அனலிஸ்டெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எதுதான் சாக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு தங்கமும் வெள்ளியும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இப்போது அதுக்கு வந்து ஒரு பூஸ்ட் ஏற்றும் வகையில் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. அதனால் கோல்டு சில்வர் கன்ஃபார்ம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி க்ரூட் ஆயில் பார்க்கும்போது ரொம்ப நாட்களாக ரொம்ப மாதங்களாக ரொம்பவே பார்த்திங்கன்னா அடிமட்ட விலையில தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. மேபி க்ரூட் ஆயிலில் கூட ஒரு நாலஞ்சு பர்சன்ட் வந்து ஏறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் கொஞ்சம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலாம். க்ரூட் ஆயிலை பேஸ் பண்ணி இயங்கக்கூடிய நிறுவனங்கள் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பெயிண்ட் கம்பெனி, டயர் கம்பெனி, அடுத்தது ஓஎம்சி கம்பெனிஸ், இந்த இடத்துலலாம் வந்து ஒரு ப்ரெஷர் ஏற்படலாம். அதே மாதிரி ஸோ க்ரூட் ஆயிலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக ஓஎன்ஜிசி, ஆயில் இந்தியா இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் சைடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை நம்ம மார்க்கெட்டில் இந்த செய்தி ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எடுத்து பார்த்தா ஸ்ட்ராங்கான ஒரு அப்சைட் ட்ரெண்டை தான் வந்து நமக்கு இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பார்க்கும்போதே தெரியும் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ இது நேராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேட்டர்னில் தான் இந்த நம்ம நிஃப்டி பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் படி நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி அறநூறு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இப்போதைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. போகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் லாஸ்ட்டாக இந்த இடத்த தொட்டது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இந்த ஒரு பீக்கை தொட்டிருக்கு. ஸோ இந்த செப்டம்பர்லேருந்து தான் பல பங்குகள், பல முன்னணி பங்குகளும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான கரெக்ஷனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான கரெக்ஷனை பல பங்குகள் வந்து டெலிவர் பண்ணியிருந்தது. ரொம்ப குவாலிட்டியான ப்ளூ சிப் பங்குகள் கூட பார்த்திங்கன்னா சரிவை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் எந்திரிச்சிருச்சு. ஆனால் இந்த பீக்கில் இருந்த பங்குகள் எல்லாம் எந்திரிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் போய் தேடி பாருங்கள். மோஸ்ட்டாக எதுவும் வந்து எந்திரிச்சிருக்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தான் கிடக்கும். காரணம் அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக்குக்கு ஒரு இருக்கக்கூடிய செய்திகள் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு ரிசல்ட்டு தான். இப்போ வந்து வர திங்கள் போய் அடுத்த திங்கள் வந்ததுன்னா ரிசல்ட் வந்து ஆரம்பம் ஆயிரும். டிசிஎஸ் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட்டை பன்னெண்டாம் தேதி போஸ்ட் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து ஒவ்வொரு நிறுவனங்களும் ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் மண்டேலேருந்து இந்த மண்டே போய் அடுத்த மண்டே வரும்போது நம்ம ரொம்பவே வந்து பிஸி ஆயிருவோம். பல கம்பெனிஸ் இருக்குது, நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய கம்பெனிஸோட ரிசல்ட் எல்லாத்தையும் வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். எவன் எவன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான், ஸோ இந்த ரிசல்ட்டில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். மேபி ஏதாவது டாடா மோட்டர்லேயோ இல்லை நாட்கோ ஃபார்மாலேயோ ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதுக்காக தான் ரொம்ப நாட்கள் நான் வெயிட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி வந்து கிடச்சிதுன்னா அதை சந்தோஷமாக வந்து போர்ட்ஃபோலியோவில் பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கு நான் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவேன். பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடக்குதுன்ட்டு. அதெல்லாம் போக இன்னும் டாடா மோட்டார்ஸ் கிட்டே இருந்து இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஜாக்வார் லான்ச் வந்து இருக்க போகுது. ஸோ என்றைக்கு பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுவும் மேபி ஒரு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்ட் அந்த பங்கில் ஏற்படுத்தலாம்னு நான் நினைக்கிறேன். மேபி அது இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அப்புறம் டாடா மோட்டார்ஸோட கதி அதோ கதி அப்படிங்கிறத மனசில் நம்ம வச்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இன்னுமே ஜாக் அந்த லேண்ட் ரோவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இதாகாமல் தான் இருக்குது. ஒரு ரிவர்சல் கொடுக்காம அப்படியே தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் மேபி ஒரு ப்ரெஷர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏற்படலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாட்டோட காஃபி எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது டூ பில்லியன் டாலரை வந்து ரீச் பண்ணியிருக்கிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரஷ்யா பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டாவது லார்ஜஸ்ட் பையராக வந்து நம்ம நம்மளோட காஃபியை வந்து வாங்குறதாவும் டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெர்மனியை பார்த்திங்கன்னா ரஷ்யா இப்போ ஓவர்டேக் பண்ணியிருக்கு. மொதல் இடத்துல பார்த்திங்கன்னா இத்தாலி இருக்காங்க, ரெண்டாவது ரஷ்யா, மூணாவது ஜெர்மனி அப்படின்ட்டு மூணு கண்ட்ரீஸ் வந்து இருக்காங்க. டூ பில்லியன் டாலர் வரைக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா காஃபியில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம நாட்டோட காஃபி வந்து ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்குன்னு தான் இந்த இடத்துல செய்தி சொல்லுது. ஸோ ரஷ்யாவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ட்ரேடு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து தொடர்ந்து சர்ஜ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இது நமக்கு ரொம்பவே பாசிட்டிவ். அடுத்தது ஃபார்மா செக்டாருக்கும் இது பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம நாட்டு ஃபார்மா நிறுவனங்கள் கண்டிப்பாக ரஷ்யாவில் பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆல்ரெடி ரெட்டியெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் இது ஒரு புதிய ஒரு கீ ரீஜனாக மாறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அடுத்தது ஸோ டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருடம், அதாவது calendar year two thousand twenty ஃபைவ்ல அஞ்சு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வண்டிகள் வந்து விற்றுருக்கிறதா டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மஹிந்திரா இருக்காங்க. நாலாவது இடத்துக்கு ஹூண்டாய் வந்து போயிட்டாங்க. ஸோ இப்போது ஜிஎஸ்டி கட்டு, அதாவது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ இந்த காருக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து இது பண்ணாங்க, தள்ளுபடி கொடுத்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லை, எல்லா கார் நிறுவனங்களுக்குமே ஜிஎஸ்டி கட் பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது. நல்லாவே வந்து சேல்ஸ் வந்து பூஸ்ட் ஆச்சு. பட் ஜிஎஸ்டி கட் பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்திங்கன்னா நம்ம பரவலாக வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் அது எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணிட்டு ஜிஎஸ்டி கட் நடந்த உடனே பார்த்திங்கன்னா இம்பேக்ட் வந்து இந்த ஆட்டோமொபைல் செக்டாரில் ஏற்பட்டது ஏற்படுத்தியிருக்கு. டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், ஜிஎஸ்டியோட இம்பேக்ட் நமக்கு தெளிவாக வந்து தெரியுது. ஸோ ஆகஸ்ட் வரைக்கும் பாருங்கள் டாடா மோட்டார்ஸோட சேல்ஸை எந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்ட்டு. ஆனால் செப்டம்பர் அப்போ தான் ஜிஎஸ்டி கட் கொண்டு வந்தாங்க. அப்போ இருந்து இப்போ டிசம்பர் வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸ். டிசம்பரில் மட்டும் டிக்ளைன் ஆயிருக்கு. மற்றபடி மூணு மாதமும் தெளிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து டாடா மோட்டார்ஸ் டெலிவர் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஜிஎஸ்டி கட் நடந்துருச்சு. ஆனால் சைடு கேப்பில் கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஹூண்டாய், மாருதி, டாட்டா எல்லாரும், ஸோ இந்த மாருதி இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, ஆனால் கண்டிப்பாக அவனும் வந்து ஏற்றுவான். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து ஏற்ற போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இவங்க நல்லா லாபம் பார்க்குறதுக்கான ஒரு முயற்சியை தான் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. எப்படி நம்ம பண்ணினாலும் ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் ஹைக்கை பண்ணி நம்ம தலையில் போடுறதுக்கு தான் இந்த நிறுவனங்கள் வந்து பார்ப்பாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ தொடர்ந்து இதே சேல்ஸ் உயர்வு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஸோ கிராம்ப்டன் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ கிராம்ப்டன் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்த அப்டேட் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், பட் பண்ணலை. ஸோ இப்போது கிராம்ப்டன் கிரீவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்லார்ட் ப்ரோ அப்படிங்கிற ஒரு புது லைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு. ஸோ இது டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு விற்கக்கூடிய ஒரு லைட்டு தான். ஸோ மூணு கலர் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டில் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு வாட் இருக்கக்கூடியது. ஸோ புது பிராண்டை பார்த்தீங்கன்னா இப்போது கிராம்ப்டன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்லார்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. ஸோ இது கிராம்ப்டனை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான நியூஸ். கிராம்ப்டனும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதே இடத்துல தான் இருக்குது. நம்ம ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ என்ன ஒரு ரேஞ்சில் ரேஞ்சில் இருந்ததோ அதே ஒரு ரேஞ்சில் தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் சுற்றிட்டு இருக்கு. ஸோ விரைவில் நமக்கு கிராம்ப்டன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது நம்ம பலதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது ரொம்பவே வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அப்போ வெயிட் பண்ணுறோம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதுக்கப்புறம் திரும்ப சில நாட்கள் வெயிட் பண்ணுறோம், சில மாதங்கள் வெயிட் பண்ணுறோம், அடுத்த ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஸோ இந்த மாதிரி வெயிட் பண்ணி பிடிப்பதில் ரொம்பவே வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இதே மகிழ்ச்சி நம்ம நண்பர்கள் கிட்ட இருக்கான்னு வந்து நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஸோ தினமும் போய் சிப் பண்ணிகிட்டே இருக்கிறதுல இருக்கிறத விட இந்த மாதிரியான வெயிட் பண்ணி பிடிப்பது ரொம்ப ஹாப்பியாக இருக்கா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? என்ன மாதிரி உங்களுடைய முதலீடு இருக்குது அப்படிங்கிறத பற்றி கீழே கமெண்ட்டில் போட்டிங்கன்னா எனக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும், மற்ற நண்பர்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். ஏன்னா சும்மா சிப் பண்ணிகிட்டே இருப்போம், கையில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸே இருக்காது. மாதம் மாதம் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னா எந்த சேவிங்ஸும் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது மட்டும் பணத்தை நம்ம இறக்குறதுக்கு ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கா, இல்லை என்ன மாதிரி நீங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கூட தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு.
ஸோ பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கியூ த்ரீ பிஸ்னஸ் அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. லோன் பார்க்கும்போது லோன் க்ரோத் கிட்டத்தட்ட ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே மாதிரி டெபாசிட் பார்க்கும்போது ஒரு பத்தரை பர்சன்ட் வரைக்கான ஒரு க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க. எல்லா பேங்க்கும் கொடுத்த மாதிரி தான் பேங்க் ஆஃப் பரோடாவும் பர்ஃபார்மன்ஸை வந்து காட்டியிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்குது. கியூ த்ரீ பிஸ்னஸ் அப்டேட் பார்க்கும்போது நல்ல ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது ரிசல்ட்டில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் ஒட்டு மொத்தமாக வந்த கியூ த்ரீ பிஸ்னஸ் அப்டேட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அனைத்து வங்கிகளுக்குமே லோன் க்ரோத்து எக்ஸலண்ட்டாக வந்து இருக்குது. டபுள் டிஜிட் க்ரோத்தை பார்த்திங்கன்னா எல்லா வங்கிகளும் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ திரும்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோன் அதிகமாக கொடுக்கறது மூலிமா இன்ட்ரெஸ்ட் இன்கம் அதிகமாக பெருக்க தான் வந்து போகுது. ஸோ இது அவங்களுடைய லாபத்தையும் வர வர காலாண்டுகளில் உயர்த்தும் நான் நினைக்கிறேன். இப்போது பெரிய அளவுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் ஒரு ரெண்டு மூணு குவார்ட்டரில் வங்கிகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து தொடர்ந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்டேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த கன்சப்ஷன் வந்து தொடர்ந்து உயரும், இதனால் வங்கிகள் பெரிய அளவுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் பல வங்கிகளும் பார்த்திங்கன்னா பர்சனல் லோனெல்லாம் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து லோனை வந்து எவன் தலையிலையாச்சும் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வங்கிகள் இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் லோன் எடுக்கிறதுக்கும் பலரும் தயாராக இருப்பாங்க. ஓவராலாக பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸும் வந்து இவங்களுக்கு ஆகிட்டே தான் வந்து இருக்க போகுது. நம்மளும் லோனை வாங்கி ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ பார்ப்போம், இந்த குவார்ட்டர் ரொம்ப முக்கியமான குவார்ட்டர், என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சி நம்ம இந்திய நிறுவனங்கள் இருக்குங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ அதே மாதிரி நாளைக்கு எப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு பலரும் வந்து காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஸோ ஐடிசி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. மேபி நாளைக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே போட்டானுங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே சொல்லுங்கள். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே பலரும் பார்த்தீங்கன்னா ஸோ இதை வாங்குறதுக்காக லைனாக என்கிட்ட அப்ரோச் பண்ணிகிட்டே தான் வந்திருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் நான் இங்கே என்ன டிஸ்கஸ் பண்ணுறேனோ அதே தான் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபண்டெல்லாம் ஆட் பண்ணி ரெடியாக வந்துருக்காங்க. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா நாளைக்கு ஏறாமல் இருந்தால் கூட பர பரவாயில்ல, அது இறங் இறங்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ரேஞ்சில் வாங்குறதுக்கு ஸோ ஏறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல லெவலில் தான் இருக்குது அப்படின்னு தான் அவங்க கூடயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்ப்போம், நாளைக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே இல்லை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் கீழே இறக்குனா கூட ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஆனால் எத்தனை நாட்களுக்கு இது இறங்க போகுது அப்படின்ட்டு தெரில. ஸோ ரொம்ப தூரம் இறங்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேபி நாளைக்கு கீழே போட்டானுங்கன்னா ஸோ நமக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த பங்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை லாங் டேர்முக்கு. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.